இந்திய சுவிசேஷ திருச்சபையினுடைய பத்திரிகை நிருபம் என்கிறதான பத்திரிகை துறையின் சார்பாக இந்த நாளில் இந்த பாடலை நாங்கள் உங்கள் மத்தியில் ப்ரெசன்ட் பண்ண இருக்கிறோம். நிருபத்தினுடைய பேட்டர்ன், நிருபத்தினுடைய எடிட்டர், நிருபத்தினுடைய பப்ளிஷர் மற்றும் தேவன் கொடுத்திருக்கிறதான 8000க்கும் மேற்பட்டதான வாசகர்கள் சார்பாக உங்கள் யாவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பாடல்களை உங்கள் முன்பதாக ப்ரெசன்ட் பண்ணுகிறோம்.
சின்னஞ்சிறு சுதனே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே. சின்னஞ்சிறு சுதனே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே. காடுண்டு நரிக்கு குழிகளும் உண்டு, கூடுண்டு பறவைகட்கு, பாடுண்டு உமக்கு மனித குமாரனே வீடுண்டோ உந்தனுக்கு. தாரணி துயர்கள் துன்பங்கள் நீங்க காரணம் நீரானீரோ. கோரவன் பகைகள் பாரச்சுமைகள் தீராமருந்தானீரோ. ஆ ஆ சின்னஞ்சிறு சுதனே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே.
சுற்றம் தாய் தந்தை மற்றும் அனைத்தும் முற்றிலும் நீரல்லவோ. குற்றம் துடைக்க பற்றினை நீக்க உற்றவர் நீரல்லவோ. பாசமாய் வந்து காசினை மீட்க நேசமுள்ள இயேசுவே, நீச சிலுவை தொங்க பிறந்த தாசரின் தாவரமே. ஆ, ஆ, சின்ன சிறு சுதனே, என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே, உன்னத திருவே.